எபிரேயர் நிருபம் 9 அதிகாரம் 28 வசனம் வாசிங்க.
கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார்.
பாருங்க, பலி, அதாவது கழுத்தை ஒரே அடியா வெட்டினா முடிஞ்சு போச்சு. ஆனா இது அப்படி இல்லை, அணு அணுவா சித்திரவதைப்படுத்தி தான் கொன்னாங்க. பலியானார். எதுக்கு தெரியுமா? மறுபடி நான் பாவம் செய்யக்கூடாது, அதை பார்த்து இந்த உலகத்துல பரிசுத்தமா ஜீவிக்கணும்னு தான். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53 அதிகாரம் 3-8 வரையில வசனத்தை வாசிங்க.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம்.
பாருங்க, இது எல்லாம் அவருடைய பாடுகளை குறித்து, அவமானம், அசட்டை பண்ணப்படுது, அவர் படாத பாடுகளே இல்லைன்னு இருக்கு. அப்ப இதெல்லாம் உள் வாங்குங்க. இதெல்லாம் எதுக்காக? எனக்காக ஏன் வரணும் அந்த JESUS CHRIST? எனக்காக ஏன் இவ்வளவு பாடுபடணும்? பாவம் அவ்வளவு கொடிதானே. இதை மட்டும் தான் புரிஞ்சுக்கிடுங்க. எதுக்காக வந்தார்? பாவம் அவமானப்படுத்தும். அதாவது பாவத்திற்கு விளைவுகள் உண்டு. அப்ப அதுல என்ன விளைவு? நீங்க ஒரு பாவம் செய்றீங்களா, அது வெளியரங்கமாகும். அப்ப பாவம் வெளியரங்கமா செய்றீங்களா, அது அவமானப்படுத்தும். அந்த பாவம் என்ன செய்யும்? உங்களை தலைகுனிய செய்யும். அந்த பாவத்தின் அடுத்த கட்டம் என்ன? அடிகள் பட வேண்டியிருக்கும், ரத்தம் சிந்த வேண்டியிருக்கு. அப்ப இதுகளுக்கு எல்லாத்துக்கும் இணையாட்டு ஒருத்தர் வந்துட்டார். இது என் புள்ள, இது என் மகன், அவனை விட்டுரு, என் மகளை விட்டுரு, அந்த இடத்துல என்னைய வச்சிரு, என்னைய அடிச்சுக்க, நொறுக்கிக்க, அவமானப்படுத்திக்க. இதான் அவர் சொல்றார். அதான் அன்பு. அவரை போல இந்த உலகத்தை அன்பு செய்றது யாருமே கிடையாது. அப்ப அந்த அன்பை நினைச்சு, அந்த பாடுகளை நினைச்சு, அந்த வேதனைகளை நினைச்சு நீங்க என்ன செய்யணும்? மனம் திரும்பிதான் ஆகணும். என் சுவிசேஷத்துக்கு நீங்க மனம் திரும்பாட்டாலும் கூட அந்த தேவன் எதுக்காக வந்தாருங்கிறத நீங்க உணர்ந்து நீங்க மனம் திரும்பிதான் ஆகணும். வேற வழியே இல்லை. ஏன்னா பாவத்துக்கு சம்பளம் இருக்கு. ரோமர் 6:23 சொல்லுது, பாவத்துக்கு சம்பளம் இருக்கு. அந்த சம்பளத்தை அவர் என்ன செஞ்சிட்டார் தெரியுமா? தம்மை இது போட்டுக்கொண்டார். போட்டுட்டு சொல்றாரு, நான் எல்லாமே உனக்காண்டி அடைஞ்சாச்சு, அந்த மனசை மட்டும் கொஞ்சம் மாத்து. அந்த பாவத்துக்கு அடிக்கப்பட வேண்டியிருக்கு, அந்த பாவத்துக்கு ரத்தம் சிந்தப்பட வேண்டியிருக்கு, அந்த பாவத்துக்கு அவமானப்பட வேண்டியிருக்கு, அந்த பாவத்திற்கு கீட்டு வஸ்திரம் கொடுக்க வேண்டியிருக்கு, அந்த பாவத்துக்கு சிலுவையில தொங்க வேண்டியிருக்கு, அந்த பாவத்திற்கு மறிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் சம்பளம், சம்பளம், சம்பளம். இதெல்லாம் நான் உனக்காண்டி உன் இடத்துல இருந்துட்டேன். நீ என்ன பண்ண தெரியுமா? இனி மனம் திரும்பும். 2 தெசலோனிக்கேயர் 1 அதிகாரம் 7-8 வசனங்கள் நீங்க வாசிப்பீர்களே, ஆனா தேவன் பரிசுத்தர் என்று இருக்கு. உங்க நடக்கையில் எல்லாரும் நீங்க பரிசுத்தமா இருந்துதான் ஆகணும். அப்ப நீங்க மனம் திரும்பி தான் ஆகணும். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீதி உள்ள ஆக்கினையை தேவன் கொடுக்கக்கூடியவரா இருக்கான்னு இருக்கு. அதாவது மனம் திரும்பாம இருப்பீங்கன்னா என்ன ஆகுது? தண்டனை உண்டு. இந்த வசனத்தை வாசிங்க.
அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும்
எப்படி என்ன பாருங்க, சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியான்னு சொல்றது உங்களுக்கு தண்டனை இருக்கு. எதுக்கு கத்துறோம்? எதுக்கு எல்லாம் சொல்லணும்? எப்படியாவது 100 பேர்ல 2 பேருக்குள்ளேயாவது ஆண்டவர் கிரியை செய்யணும், 1000 பேருக்குள்ள ஒரு 10 பேருக்குள்ளே ஆண்டவர் கிரியை செய்யணும். ஏன் பிரயாசப்படுறோம்? உங்களுக்கு தான் கேடு. வாசிங்க. தேவனை அறியாதவர்களுக்கும்
தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்தெரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படி ஆகும்.
பாருங்க, அவர் வர போறார். அன்பான தேவன் அன்பான தேவன் சொல்லி உங்களை ஏமாத்திக்கிடாதுங்க. இப்ப அன்பான தேவன், இப்ப கிருபையின் காலம், இப்ப ரட்சணிய நாள், இப்ப அனுக்கிரக காலம். இப்ப நீங்க அவரிடத்துல ஆண்டவர்னு சொல்லி பாருங்க, இரக்கம் உண்டு, விடுதலை உண்டு, மன்னிப்பு உண்டு, பரிசுத்தமாகுதல் உண்டு. பரிசுத்த ஆவியானவர் தருவார். உங்களுடைய சரீரத்தை அப்படியே அவர் தங்களுடைய ஆலயமே மாற்றுவார். நீங்க விசேஷமான பாத்திரமாக ஆவிக்குரியவங்களை வாழ முடியும். ஆனா அந்த மனம் திரும்புதலுக்கு இடம் கொடுக்காம, அவருடைய உணர்த்தலுக்கு இடம் கொடுக்காம, அவருடைய சந்திப்புக்கு இடம் கொடுக்காம அல்ல தட்டி கொண்டே இருப்பீர்களே. ஆனால் கொஞ்சம் தவணை தந்திருப்பாரு. அந்த தவணை காலம் முடிய போகுது. அடுத்து எப்ப வெளிப்பட போறாருன்னு தெரியாது. நீதி உள்ள ஆக்கணும். ஏன்னா அவர் பரிசுத்தர். நடக்க எல்லாவற்றிலும் நீங்க பரிசுத்தமா இருந்துதான் ஆகணும். அது அவருடைய சித்தமா இருக்கு.